அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam கன்சல்டிங் வந்த jathagam தான். இவங்களும் வந்து நம்ம குருஜியோடைய ஸ்டூடெண்ட் தான். ஜோதிடத்தை தொழிலாக செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது போக நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. லக்னம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம், ராசி கடக ராசி, பூசம் 2ஆம் பாதம், சுக்லபட்சம் தசமி திதியில் பிறந்திருக்காங்க. 32 வயது 8 மாதம் முடிஞ்சிருக்குது. லக்னம் கொஞ்சம் பாவத்துவம் தான். ஒரே நேரத்தில் ராகு சனியுடைய தொடர்பை பெற்று லக்னம் வந்து பாவத்துவ அமைப்புகளில் தான் இருக்குது. லக்னத்துக்கு சுபத்துவ அமைப்புகள் இல்லை. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கூட 8ஆம் இடத்துல அவருக்கு பிடிக்காத புதனுடைய வீட்டில் பகை பெற்று தான் அமர்ந்திருக்காரு. கொஞ்சம் சுமாரான அமைப்புகள் தான் இந்த மாதிரி விஷயங்கள்ல. லக்னம் லக்னாதிபதி கொஞ்சம் சுமாரான அமைப்புகள் தான். அதே நேரத்தில் ராசியும் பார்த்தீங்கன்னா பெருசாக வலுவுடன் இல்லை. ராசி அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சந்திரன் வந்து சுக்லபட்சம் தசமி திதியில ஆட்சி பெற்ற நிலைமையில ஒளி பொருந்திய ஓரளவு சந்திரனா இருக்காரு. நேரடியாக வந்து சுபத்துவ அமைப்புகள் பெருசா இல்லை, பரவாயில்லை, ஓகே, ராசி வந்து நல்லா இருக்குதுன்னு நீங்க வச்சுக்கலாம். பிறந்திருக்கிறது பூசம் நட்சத்திரங்கிறதுனால சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசைன்னு சொல்லி இந்த லக்னத்துக்கு விருச்சிக லக்னத்துக்கு வரக்கூடாத அவயோக திசைகள் தான் நடந்துட்டு இருக்குது. இந்த லக்னத்துக்கு அதிக சுபத்துவமான கிரகம் உச்ச சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி 1 டிகிரிக்குள்ள அஸ்தங்கப்படுத்தின குருவுடைய பார்வையில 3 டிகிரி உள்ள சூரியன் தான் குருவுடைய வீட்டில் உள்ள அதிக சுபத்துவமான கிரகம் சூரியன் தான். படிக்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனுடைய சுபத்துவத்தின் காரணமாக அந்த எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் தான் இவங்க படிச்சிருக்காங்க. இவங்க ஒரு பெண்ணாக இருந்தால் கூட எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் தான் படிச்சிருக்காங்க. ஆனால் அந்த முதல்நிலை சுபத்துவம் செயல்படாது அப்படிங்கிற அடிப்படையில் அது ரிலேட்டடாக எந்த ஒரு ஒர்க்குக்கும் நான் போகலங்க, நான் வந்து டியூஷன் எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா புதன் குரு மட்டும் அந்த கல்விக்கு காரக கிரகம் கிடையாதுங்க, புதனும் கூட கல்விக்கு காரக கிரகம் தான். புதன் வந்து அந்த சந்திர அதியோகத்தில் ஒளிபொருந்திய சந்திர அதியோகத்தில் ஓரளவு நல்ல நிலைமையில இருக்கிறதுனாலையும் 10ஆம் வீட்டோட தொடர்புல இருக்கிறதுனாலையும் புதனுடைய துறையான அந்த டியூஷன் சொல்லி கொடுத்தல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரதான் செய்து. நேரடியாக டீச்சர் அமைப்புகளில் இருக்கணும்னா ராசி லக்னத்துக்கு 2 10ஆம் இடங்களோட குரு தொடர்பு கொண்டிருக்கணும். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இல்லாத அமைப்புகள்ல இருக்குது. அரசு வேலை கிடைக்குமானா கிடைக்கும். அப்படி ஒன்றும் வந்து அது இவங்க ஒன்றும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போக போகிறது இல்லை. சிம்ம வீட்டை சனி பார்க்கறதுனால இருந்தால் கூட ஓரளவு வேலைகள் வந்து சூரியனுடைய அதிக சுபத்துவத்தின் காரணமாக இவங்களுக்கு ஏஜ் வந்து 33 வயசு, அதுக்கு எலிஜிபிள் உள்ள இதுக்கு வந்து தாராளமாக எழுதுங்க. கேது திசை சுக்கிர திசை யோக தசை தான் உங்களுக்கு. கேது திசை உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்து குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால கேதுலாம் நல்லா தான் இருப்பார். வீடு வாங்குறதுக்கு 2 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, நடக்கவே மாட்டேங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கேது திசை உங்களுக்கு யோக தசை தான். உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் குருவுடைய பார்வையில் சுபத்துவமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வீடு வாங்குவாங்க. ஆனால் கேது திசை ஸ்டார்ட் ஆன அதே டைமில் பூசம் நட்சத்திரத்துக்கு அஷ்டம சனி வேற நடந்துட்டு இருந்த காரணத்தினால கொஞ்சம் அந்த இது தடை தாமதம் 2 வருஷத்துக்கு ஆயிரத்துக்கு. ஆனால் இப்போ அஷ்டம சனியில் முழுசாக விலகிடுச்சு. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மட்டும் சனி அவர் வந்து கோச்சாரத்தில் வக்ரமாகி பின்னோக்கி வந்திருக்கிறதுனால கொஞ்சம் அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மட்டும் இன்னும் அந்த அஷ்டம சனி தாக்குதல் இருக்கும். நீங்கள் பூச நட்சத்திரம் முழுசாக விலகிரும், அதனால வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இப்போ உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க ஜென்ரல் அப்பாயின்மெண்ட் வந்திருந்தாங்க. பொதுவாக ஜென்ரல் அப்பாயின்மெண்ட் இருந்து 20 நாள் கழித்து கொடுப்போம். உங்கள்கிட்ட நான் கேட்கும் பொழுது எனக்கு வீடு அமையலைங்க, அந்த கேள்வி கேட்டு அனுப்பியிருந்தாங்க வீடு எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிடுச்சுங்க அப்படின்னாங்க. நான் இவங்களுக்கு வந்து ப்ரிடிக்ஷன் சொல்லும் பொழுது நான் எழுதி வச்சிருந்தது என்னன்னா, உங்களுக்கு வந்து அந்த அஷ்டம சனியினால தான் 2 வருஷம் தடைப்பட்டிருந்தது. இப்போ வீடு அமையக்கூடிய வாய்ப்புல தான் இருக்கீங்க. உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் குருவுடைய பார்வையில் சுபத்துவமாக இருக்கிறதுனால அந்த சுக்கிரனுடைய காரகத்தை கொடுக்கணுங்கிறதுனால வீடு கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லி தான் நான் ப்ரெடிக்ஷன் கணிச்சிருந்தேன். அவங்களும் சொல்லிட்டாங்க, எனக்கு இந்த 20 நாளுக்குள்ள எனக்கு வீடு அமைஞ்சிடுச்சுங்க, உங்கள்கிட்ட வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து வீடு அமைஞ்சிடுச்சு அப்படிங்கிறதும் அவங்க வந்து சொன்னாங்க. இதுதான் அந்த பூசம் நட்சத்திரத்தில் இவங்க பிறக்கலை, அஷ்டம சனி நடக்கலைன்னா கேது திசை பிறந்த உடனே இவங்களுக்கு வீடை கொடுத்துருப்பாரு. சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் ரீதியாக கேது திசை நல்லா தான் இருக்க போகுது. அடுத்து வர்ற சுக்கிர திசை 7 12ஆம் அதிபதியாக இருந்தால் கூட 12ஆம் இடத்துக்கு மறைஞ்சி நல்ல நிலைமையில தான் உட்காந்துருக்காரு. 7ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல இருப்பார். குருவுடைய தொடர்புல சுபத்துவ அமைப்புகள்ல இருப்பார், நல்ல நிலைமையில இருப்பார். இதே சுக்கிரன் அஸ்தங்க தோஷத்துல இருக்கிறாரு, உச்சனா இருக்கிறாரு, குருவுடைய பார்வையில இருக்கிறாரு, இல்லைன்னா பலன் வேற. அந்த மாதிரி அமைப்புகள்ல வந்து நம்ம வந்துடணும். என்ன இருந்தாலும் இந்த jathagam வந்து கொஞ்சம் நல்ல jathagam தான். லக்ன லக்னாதிபதி வலுவிற்கு ஏற்ப ஓரளவு நல்ல பலன்களே வந்து மற்ற கிரகங்கள் வந்து சுபத்துவ திசைகள் நடக்கிறதுனால கொடுக்கும். லக்ன லக்னாதிபதி வலுவோடு இருக்கிறாரு, அப்போ அதிகப்படியான நன்மைகளை வந்து கிடைக்குங்க. கோடீஸ்வரனா இருக்கிறதுக்கும் 100 கோடி 1000 கோடி அந்த டிஃபரன்ஸ் குருஜி சொல்லி கொடுத்துருக்காங்களா படிநிலைகள், அந்த மாதிரி அமைப்புகளில் தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். அந்த அடிப்படையில் வந்து அரசு வேலை முயற்சி பண்ணலாம், நல்ல நல்ல திசைகள் தான் நடக்குது. இருந்தால் கூட கொஞ்சம் முயற்சிகள் அதிகப்படுத்தும் போது கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அடுத்து வர்ற சுக்கிர திசையும் நெகட்டிவ் அப்படிலாம் இல்லை, குருவுடைய பார்வையில் இருக்கு. குரு சுக்கிர சமசப்தம பார்வையை பற்றி கேட்டாங்க. இங்க சுக்கிரன் உச்சம்ங்கிற ஸ்தான வலுவில் இருக்கிறாரு, குரு தான் பகை வீட்டில் உட்காந்துருக்காரு. அதனால குருவுடைய காரகத்துவங்களான குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு தான் பிரச்சனையை கொடுப்பாரு. குழந்தைலாம் இருக்குதுங்களா அப்படின்னா, குழந்தைலாம் இருக்குதுங்க அப்படின்னா அப்போ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லைங்க. சுக்கிரனுடைய காரகத்துவமான காமம் சார்ந்த விஷயங்கள்லாம் அப்படிலாம் பெருசாக பாதிக்கப்படாத ஒரு ஸ்தான வலுவில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னேன். இந்த ஜாதகத்துக்கு நான் எக்ஸ்ட்ரா சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் லக்னாதிபதி வலுவிழந்த காரணத்தினால முருகர் வழிபாடு நான் சொன்னேங்க. கேது திசை தொடங்கினதுல இருந்தால் என்னன்னு தெரியலங்க, எனக்கு முருகர் மேலே பைத்தியம் பிடிச்சிச்சு, முருகர் வழிபாடு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னாங்க. முருகர் வழிபாடு ஏன்னு சொன்னேன்னா, விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்காங்க, லக்னாதிபதி லக்னம் கொஞ்சம் வீக்காக இருக்குது. முருகர் வழிபாடை மனப்பூர்வமாக பண்ணுறதுனால செவ்வாய்க்கிழமை தோறும் அசைவத்தை தவிர்த்துட்டு முருகர் வழிபாடு, செவ்வரளி மலர்களை வாங்கி மாலை நேரத்தில் முருகர் அருகில் உள்ள முருகர் வழிபாடு பண்ணுறது மூலியமாகவும், மாசத்துக்கு ஒரே ஒரு தடவை வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி இருக்குல்ல, அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வழிபடுறது மூலியமாகவும் இன்னும் மேற்கொண்டு நல்ல பலன்களை வந்து அனுபவிக்க முடியும். லக்ன லக்னாதிபதி வலுவில்லாமல் இருக்கிற காரணத்தினால இந்த பரிகாரத்தை சொன்னேன். நல்லா தான் இருப்பாங்க.
பெரிய நெகட்டிவ் இல்லை. கேது திசை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அடுத்து வர்ற சுக்கிர திசை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, 6, 8 எந்த கிரகமும் மறையாமல் இருக்கும். பொதுவாக ஒரு நல்ல கிரகம் தசை நடத்த வரும் பொழுது 6, 8, 12 கிரகங்கள் மறைஞ்சு புத்தி நடத்தும் போது எவ்வளோதான் நல்ல தசையாக இருந்தாலும் கொஞ்சம் பெரிய விசேஷமான பலன்களை அளிக்க முடியாத நிலைமையில இருப்பாங்க. புதன் திசை என்ன இருந்தாலும் விருச்சிக லக்னத்துக்கு வரக்கூடாத திசை, அது வரைக்கும் நல்லது நடக்கலை. சனி திசை புதன் திசை அப்படி ஒன்றும் பெருசாக விசேஷமாக இல்லை. அதனால தான் அவங்க படித்த படிப்புக்கு ஒரு அரசாங்க வேலையோ அந்த படிப்பு ரிலேட்டடாக போக முடியாமல் போயிட்டாங்க. எல்லாம் சூரியன் சார்ந்த விஷயங்கள்ல மின்சாரம், எலக்ட்ரிக்கல், படித்தது எலக்ட்ரிக்கல் தான் படிச்சிருக்காங்க. தந்தை சார்ந்த அரசியல், அரசாங்கம் இப்படி வந்திருக்கலாம். புதன் திசை வரைக்குமே பெருசாக யோக திசைகள் இல்லை. கேது திசை நல்லா இருக்கும், சுக்கிர திசையும் நல்லா தாங்க இருக்கும். அதனால் முயற்சி பண்ணுங்க. இந்த டியூஷன் போன்ற அமைப்புகளை கூட நீங்கள் தாராளமாக கண்டினியூ பண்ணலாம். என்னால் ஜோதிடர் ஆக முடியுமானா ஆக முடியுங்க. புதனுடைய சுபத்துவத்தின் அளவு காரணமாக ஆக முடியும். அதுக்கும் வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னேன். அடுத்து இன்னொரு ஜாதகத்தையும் நான் சொல்லியிருந்தாங்க. இது வந்து அப்படி ஒன்றும் பெருசாக தனி வீடியோ போடுற அளவுக்கு வந்து இம்பார்ட்டண்டான jathagam கிடையாது. ஒரு சின்ன விஷயம் மட்டும் தான் உங்களுக்கு இதில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த jathagam பார்த்தீங்கன்னா லக்னம் மீன லக்னம், ராசி கன்னி ராசி, உத்திரம் 2ஆம் பாதம், 15 வயசு ஆகுது. இவங்களுடைய ஃபேமிலி வந்து என்கிட்ட வந்து jathagam அடிக்கடி பார்ப்பாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய பெண் ரெண்டாவது பெண்ணுக்கு திருமணம் ரொம்ப தாமதமாயிட்டே இருந்தது. எல்லாருமே பரிகாரம் அந்த மாதிரி நிறைய ரூபா வந்து கொஞ்சம் ஏமாற்றி விட்டுட்டாங்க. அதனால என்கிட்ட ஒரு தடவை கேள்விப்பட்டு வந்தாங்க, பரிகாரம்லாம் பெருசாக சொல்ல மாட்டாருன்னு சொல்லிட்டு. வரும்பொழுது நான் ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்த்துட்டு தாமத திருமணம் நல்ல வாழ்க்கை, இதுக்கு முன்னாடி திருமணம் ஆகாத அமைப்புகள் அந்த 5, 7, 8 இந்த பாவத்துவத்தை வச்சு நான் சொன்னேன். இதுக்கு முன்னாடி திருமணம் ஆயிருந்தீங்கன்னா உங்கள் பொண்ணுக்கு நல்லா இருந்திருக்காதுங்க, அதனால வந்து கவலைப்படாதீங்க, திருமணம் நல்லா தான் அமையும்னு சொல்லி என்கிட்ட தான் பொருத்தம்லாம் பார்த்தாங்க. நிறைய வரன் தட்டி போனால் கூட ஒரு வரன் வந்து பர்ஃபெக்டாக பொருந்தி இப்போ வந்து ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லா இதுவும் அவங்க ஃபேமிலியில் வந்து என்கிட்ட தான் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி மூத்த மகளுக்கு பார்க்கும்பொழுது வீடு இப்போதைக்கு வாங்காதீங்க, கடன் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைக்கு உள்ளாவாங்கன்னு சொல்லும் பொழுது அவங்க கேட்காம ஏதாவது கிரகங்கள் விடாத அவங்க பொண்ணு வாங்கி இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க அது ரிலேட்டடான்னு சொல்லுவாங்க. அதனால நான் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு பலிக்குது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இதில் நம்பிக்கை உண்டு. இது வந்து அவங்களுடைய ஒரு நெருங்கிய உறவினருடைய பேத்தி 10th படிக்கணுங்க, என்ன குரூப் எடுக்க வைக்கலாம், இவங்களுக்கு என்ன கிரகம் சுபத்துவமாக இருக்குது, அது ரிலேட்டடாக வந்து படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கேட்டு வந்தாங்க. நான் ஜாதகத்தை வழக்கம் போல் போட சொல்கிறேன். அந்த டிகிரி அமைப்புகளை நீங்கள் கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. குரு நேரடியாக யாரு கூடயும் தொடர்பில் இருக்கிறாரா? இருக்கிறாரு. குரு வந்து ஒரே நேரத்தில் சந்திரன் மற்றும் சனியை தொடர்பு கொள்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டையும் தொடர்பு கொள்வார். ரெண்டாவது சுக்கிரன். சுக்கிரன் யாரையாவது சுபத்துவப்படுத்துகிற அமைப்புகளில் இருக்கிறாரான்னு இந்த ஜாதகத்தில் பாருங்க. சுக்கிரன் பெருசாக யாரையும் சுபத்துவப்படுத்துகிற அமைப்புகள்ல இந்த ஜாதகத்தில் வந்து இருக்க மாட்டார். ஏன்னா சுக்கிரன் வந்து இந்த ராகு கேதுவெல்லாம் நம்ம வந்து காரக கிரகங்களாக எடுத்துக்கிடக்கூடாது. அடுத்து தனி புதன். தனி புதன் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயை வந்து இணைவு மூலியமாக கொஞ்சம் சுபத்துவப்படுத்துவார். செவ்வாய் சூரியனை இணைவு மூலியமாக கொஞ்சம் சுபத்துவப்படுத்துவார். ஆனால் குருவுடைய நேரடி பார்வையில் வந்து இருக்கிற கிரகங்கள் தான் முதல் நிலை சுபத்துவ அமைப்புகள்ல வரும். அப்போ பார்த்தீங்கன்னா சனி தான் நட்பு வீட்டில் உட்காந்துருக்காரு. அதனால சனி தான் வந்து முதல் நிலை சுபத்துவம். இரண்டாம் நிலை பார்த்தீங்கன்னா புதன்.
சுபத்துவப்படுத்துகிற அந்த செவ்வாய் சூரியன் அப்படிங்கிற அமைப்புகளில் எடுத்தா கூட அங்கே நட்பு வீட்டில் புதன் தான் இருக்காரு. தேய்பிறை திருதியை திதின்னு சொல்லக்கூடிய பௌர்ணமியை விட்டு விலகி 2 நாள் ஆனால் அந்த சந்திர அதியோகத்தில் நட்பு வீட்டில் இருக்கிறாரு, பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறார். அதனால புதன் சனி இந்த பரிவர்த்தனை அமைப்பு மூலியமாகவும் கன்னி வீடு சுபத்துவத்தின் அடிப்படையினாலும் நான் சொன்னது என்ன சொன்னேன்னா, அதே மாதிரி லக்னத்திலே குரு அவரும் வந்து சந்திர அதியோகத்தில் திக்பலமாக இருக்கார். இத்தனை அமைப்புகளை வச்சு நான் உடனே ஆடிட்டிங் இந்த பொண்ணு நல்லா படிக்குமே அப்படின்னு சொன்னேன். அவங்களும் அதுதாங்க, எங்களுக்கும் அதுதாங்க ஆசை, ஆடிட்டிங் தான் படிக்க வைக்கணும்னு ஆசை, அதை உங்கள்கிட்ட கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஆடிட்டிங் அப்படின்னு நான் சொல்லும் போதே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆடிட்டிங் சரி நம்ம மனசில் நினச்சதை கரெக்டாக சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு இந்த அமைப்புகள் அந்த புதன் குரு கன்னி வீடு இதெல்லாம் வச்சு தான் அந்த ஆடிட்டிங் நான் சொன்னேன். அப்படி இல்லைன்னா சாஃப்ட்வேர் துறைகளில் கூட அந்த சனியும் புதன் கன்னி வீடு இந்த காம்பினேஷனில் சனிக்குன்னு சாஃப்ட்வேரில் சில துறைகள் இருக்குல்ல, அது ரிலேட்டடாக கூட வந்து இந்த பொண்ணை வந்து ஜொலிக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு முதல் கேளுங்க. அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு கேட்டுட்டு அது ரிலேட்டடான துறைகளில் வந்து நீங்கள் தாராளமாக, அதாவது ஆடிட்டிங்கா இல்லை இதுவான்னு சொல்லி கேட்டுட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இதே மாதிரி வந்து நம்மள்கிட்ட வர்ற கஸ்டமர்லாம் வந்து மணி வந்து ரெண்டாவது தான், அதாவது பணம் கொடுக்குறாங்க, நம்ம வந்து பலன் சொல்கிறோம். இருந்தால் கூட அவங்களுக்கு நம்ம சொல்கிறது வந்து ஒரு பாசிட்டிவாக நடக்குது, நெகட்டிவாக நடக்கிறத விட பாசிட்டிவாக நடக்குது அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது அது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல சந்தோஷமான நிகழ்வு தாங்க. இதே மாதிரி வந்து இன்னொரு நாள் வந்து ஒரு வேறு சில ஜாதகங்கள் நல்ல ஜாதகமாக உங்களுக்கு விளக்குறதுக்கு வரும்போது நான் தாராளமாக எடுத்துகிட்டு வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. ஓம் நமச்சிவாயா.